உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க. வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நான் உங்கள் சுதாகர், ரியாலிட்டி ஜேர்னிலேருந்து. நம்மளுடைய இந்த Reality Journey யூடியூப் சேனலில் ஒரு புது முயற்சியாக நம்ம இப்போ ஒரு வெளிநாட்டு பயணத்துக்கு கிளம்புறோம். ஆமாங்க, நாம் இப்போ சிங்கப்பூர் மலேசியா போகிறோம். இப்போ எனக்கு ஃப்ளைட்டு எட்டரை மணிக்கு, இப்போ டைம் வந்து ஏழே முக்கால். நான் எட்டரை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசிட்டு கிளம்பலாம் அப்படின்னு தான். நாம் இப்போ சிங்கப்பூரும் மலேசியாவும் போகிறோம். சிங்கப்பூரை பக்காவாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணலாங்கிறத பக்காவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதை தான் இதை செய் இந்த ட்ரிப்பில் நம்ம செய்ய போகிறோம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து பை ரோடு கார் மூலியமாக நாம் மலேசியா போயிட்டு, மலேசியாலேருந்து பினாங் போயிட்டு கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்க போகிறோம். டோட்டலாக இந்த ட்ரிப்பு வந்து ஒரு பதினாலு நாள், ரெண்டு வாரம் நாம் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு வாரம் என்ஜாய் பண்ண போகிறீங்க. எல்லா வீடியோஸும் பக்காவாக ஷூட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறது எப்படி, தங்குறது எப்படி, ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கிறது எப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இதில் அப்டேட் பண்ணுவோம். நாம் இப்போ வந்து ஸ்கை ஸ்கேனர்னு ஒரு ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் ஃப்ளைட்டு ட்ராவல் புக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதே டேட் கொடுக்கும், எந்த டேட்டில் எப்போ சீப்பாக இருக்குன்னு அதை பார்த்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரிச்சி டு சிங்கப்பூர் புக் பண்ணியிருக்கிறேன் ஃப்ளைட்டு. இப்போ கரண்ட்டில் வந்து இருபத்தையாயிரம் ரூபா ஆயிடுச்சு. இது டிசம்பர் எண்டுனால, இல்லைன்னா ஒரு பதிமூணு பதினாலாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் புக் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க ஏர்போர்ட் போகிறோம், ஏர்போர்ட்டை காட்டுறேன், சிங்கப்பூர் பார்ப்போம். சரி, நாளைக்கு மார்னிங்லேருந்து சிங்கப்பூரை நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு எப்படி போகிறோங்கிறத இதில் நாம் காட்ட போகிறோம். ஸோ வாங்க போகலாம், சிங்கப்பூர் கிளம்புவோமா? வாங்க, என்னோட ட்ராவல் பண்ணுங்கள், வாங்க போகலாம்.
மக்களே, திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். மெயின் ரோட்லேருந்து என்ட்ரி ஆகி திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளே வாங்க, உள்ளே போய் கண்டினியூ பண்ணுவோம். வந்துட்டோங்க திருச்சி ஏர்போர்ட்டை. நம்ம முந்தின வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நைட்டில் திருச்சி ஏர்போர்ட்டை காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லைட்டில் செம்ம அழகாக இருக்குது. கீழே அங்கே ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க. திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஜொலிக்குது பாருங்கள் திருச்சி ஏர்போர்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க ரைட் சைடு. மக்களே, திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போனோம். ஸோ செக்இன் பண்ணி முடிச்சுட்டு, செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு நான் திரும்பி கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம ஏர்போர்ட் உள்ளே போகிறனால ஷூட் பண்ண முடியாது, அதனால் உள்ளே போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க, செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம கேட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ கேட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ தான் கேட்டுக்கு போயிட்டுருக்கேன். டுவர்ட்ஸ் கேட். நம்ம கேட் வந்து எயிட்டி ஏ, அதனால் கேட்டுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸ்கூட்டில் டென் கேஜி கேபின் லக்கேஜ் கொடுக்குறாங்க. அதில் வந்து லேப்டாப்போடு சேர்த்து தாங்க, மறந்துடாதீங்க. லேப்டாப்பை தனியாக வே பண்ணிடாதீங்க. லேப்டாப்பும் நம்மளோட பேக்கேஜும் சேர்த்து டென் கேஜி இருக்கணும். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் ஸ்கூட்டில் ட்ராவல் பண்ணும்போது டென் கேஜி கேபின் லக்கேஜ் கொடுக்குறதுல லேப்டாப் பேகு உங்கள் ஹேண்ட் லக்கேஜ் சேர்த்து டென் கேஜி இருக்கணும். ஓகே, நம்ம கேட்டுக்கு வந்துட்டோம். வெயிட் பண்ணுவோம் இங்கே. மணி வந்து ஒம்பது நாற்பத்தொம்போது. நம்மளோட ஃப்ளைட்டு வந்து சரியாக பன்னெண்டு பத்து. ஸோ பன்னெண்டு பத்து ப்ராப்ளி ஃப்ளைட்டுக்குள்ளே ஒரு பதினொன்றரை பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு உள்ளே விடுவாங்கன்னு போட்டிருக்காங்க. நம்ம ஃப்ளைட்டு இன்னும் வரல, வந்தோடனே உள்ளே போவோம். ஸோ நான் ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபர்தராக கன்டினியூ பண்ணுறேன். அதான் நம்ம போகிற ஃப்ளைட்டு. நல்லா மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஸ்கூட்டு. இதான் நம்ம போகிற ஃப்ளைட்டு.
இருபத்தி ரெண்டு
சீட்டு இருபத்தி ஒன்று எஃப்.
பன்னெண்டு
ஃப்ளைட்டில் வந்துட்டோம். விண்டோ ஃப்ளைட்டு விங்ஸ் பக்கத்தில் சீட்டு பார்ப்போம்.
சிங்கப்பூர் ரீச் ஆகிட்டாங்க. போயிட்டுருக்கோம் கீழே. சிங்கப்பூரில் கால் வச்சாச்சுங்க, உள்ளே போயாச்சு. அடுத்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நான் கனெக்ட் பண்ணுறேன். அதான் நம்ம வந்த ஃப்ளைட். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு நான் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிங்கப்பூர் ஏர்போர்ட்குள்ளே மக்களே, நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மளோட நண்பர், நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் வினோத் வந்திருக்காரு. இவரோட தான் அடுத்த பதினாலு நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் சிங்கப்பூர், மலேசியா எல்லாம். இதுதான் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில்.
மக்களே, நம்ம சிங்கப்பூர் ஏர்போர்ட் விட்டு வெளில வந்தாச்சு. எமிக்ரேஷன்லாம் ஆட்டோமைஸ்டுங்க, பக்காவா பாஸ்போர்ட்டை வைக்கிறோம், முடிச்சோன்னா அடுத்த ஸ்டெப்பை நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை ரீட் பண்ணுது, அவ்வளோதான், வெளியில் வந்துடுறோம். செம்ம ஃபாஸ்ட்டு இமிக்ரேஷனுங்க, நான் பார்த்ததுலே ரொம்ப நல்லா இருந்தது. சிங்கப்பூரை பார்க்குறீங்களா? கொஞ்சம் அப்படியே அப்படியே பாருங்க, இதுதான் சிங்கப்பூர். எப்படி இருக்குது பாருங்க சிங்கப்பூர் ரோட்ஸு, பில்டிங்ஸு என்ன கிளாஸாக இருக்குது பாருங்க. பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு சிங்கப்பூர் ரோட்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ட்ரீஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க. மரம்லாம் அழகாக ஷேப் பண்ணி பக்காவாக கட் பண்ணி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க ரோடு. சிங்கப்பூரில் வந்து டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த லேனில் போகணுமோ அந்த லேனில் தான் போகணும். மேலே பாருங்கள், ஏர்போர்ட்டுக்கு போகிற ட்ராம், அது ட்ராம் தானே?
ம் ஆமாம், ட்ரெயின்.
சூப்பர். சப்வேலாம் எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் சிங்கப்பூரில்.
பிரிட்ஜ்
சிங்கப்பூர் ஃப்ளை ஃப்ளைட்டு மேலே கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டு போகுது மேலே. இது வந்து ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு
ஒரு டெர்மினலுக்கு.
ரோடு மாதிரி ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க மேலே. என்ன அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் சிங்கப்பூரில். ஏர்போர்ட்டு, ஏர்போர்ட் விட்டு வெளியில் வரும். ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு பில்டிங் பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குன்னு. சிங்கப்பூர் டவுனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க ஏர்போர்ட்லேருந்து. இங்கே பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் சிங்கப்பூரில். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இன்றைக்கி போயிட்டு. இது வந்து இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்லேருந்து ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வேலை சிங்கப்பூர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு மட்டும்தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்பா சைட் சீயிங் ஸ்பாட்டையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது ஒரு இன்ட்ரோ தான் சிங்கப்பூருக்கு, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. சிங்கப்பூரில் பிரிட்ஜஸ்ஸு, ரோட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்டு எவ்வளோ சூப்பராக கார் ஓட்டுறாரு பாருங்க, கலக்குறாரு.
சைன் போர்டெலாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க அழகா. எந்த ஏரியாவுக்கு எந்த லேனில் போகணும். இந்த மாதிரி கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ்நாட்டையும் மாற்றணுங்க. ரோட்டில் பாருங்க, சின்ன டஸ்ட்டு தெரியுதா பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க ரோடு. இது வந்து டோலு, டோல் தானே இஆர்பி.
ஆமாம்,
ஆ மேலே வந்து டோல், டோல் பூத்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகுதுங்க பாருங்க.
ஆட்டோமேட்டிக் டிடெக்ட் ஆயிரும்.
இஆர்பி போட்டோன்னு ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகிட்டு அதில் காட்டுது பாருங்க. டூ டாலர்ஸ் டிடெக்ட் ஆயிடுச்சு இப்போ. ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் டோலுக்கு போய் நின்றுக்கிட்டே இருக்கோம் நம்ம. இங்கே அப்படி கிடையாது. மேலே ஒரு பார் இருக்குது, கிராஸ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக டோல் டிடெக்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் நாமளும் எங்கேயும் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. காட்டணும் பார்த்தீங்களா, கிராஸ் பண்ணும்போதே டோல் டிடெக்ட் ஆச்சு. ஸ்க்ரீனில் தெரிஞ்சதுல இந்த ஸ்க்ரீனில் சிங்கப்பூரில் பஸ்ஸு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் டபுள் டக்கர் பஸ்ஸு. வந்துட்டு ஆல்மோஸ்ட் வீட்டு பக்கத்தில். நம்ம ஜுராங் ஈஸ்ட் போகணும், ஜுராங் ஈஸ்ட் போகிறோம். ஃப்ரீ லிஃப்டா?
இல்லை இல்லை, வண்டி வரலன்னா போயிடலாம்.
மக்களே, நம்ம நண்பர் வினோத் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே திருப்புறேன் பாருங்கள் இதோட அழகு. இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அப்படியே பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி நடுவில் வந்து ஸ்விம்மிங் பூலு செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். செட்டப்பு சிங்கப்பூரில் எப்படி வாழ்கிறாங்க பாருங்கள் மக்கள். இது ஒரு ப்ரைவேட் அப்பார்ட்மெண்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. இதில் எயித் ஃப்ளோர் இவங்க வீடு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது.
Swimming pool.
இங்கே பாருங்கள் இந்த இடமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே இருக்குது. இது கிட்ஸ் ஏரியா. இது வந்து கிட்ஸ் கிட்ஸுக்கு வேணால் ஸ்விம்மிங் பூல், சின்ன குழந்தைங்க குளிக்கிறதுக்கான ஸ்விம்மிங் பூலு எவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக.
சூப்பராக இருக்குல்ல இந்த அப்பார்ட்மெண்ட்டை பாருங்கள், என்ன பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டெய்லி காலையில் எழுந்திரிச்சி இந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி வாக்கிங் போனாலே போதும், சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது கிட்ஸோட ப்ளே ஏரியா. ரொம்ப நல்லா இருக்குது அப்பார்ட்மெண்ட். சிங்கப்பூரில் வாழ்கிறாங்க மக்கள் அழகாக, அமைதியாக, ஆரோக்கியமாக, சூப்பராக இருக்குது. இங்கேயே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜிம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகே மக்களே, அதோட இந்த நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நம்ம இன்றைக்கி முடித்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் ஒரு டூ ஓ கிளாக் மேலே வந்து போய் அடுத்தது விலாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். சிட்டியை சுற்றி பார்ப்போம். ஸோ இதோட இந்த விலாகை நம்ம முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் ஃபேஸ் யூடியூப் நம்மளுடைய வீடியோஸை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா. ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. ஓகே, நம்ம அடுத்து டூ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட்டும், இதோட நம்ம முடிச்சுப்போம். பாய்.